வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா வெதவிலே பூனத்தில் மேவி நிற்கும் அபிராம வெடுவச்சி பாத பத்ம மீது சச்சை அதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய ஆதரத்தோட ஆதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே காது முக்கிர வீர பத்திர வெட்க மகுடாம் ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலருபத்தி மயோரை ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனி நான ஓர் ஓதுவித்த பெருமாளே ஒர் எழுத்தில்லாறு ஓதுவித்த பெருமாளே അതരിത്തു വേള പുക്ക ആരട്ടി പുയനേയ ആദരത്തോടാദിക്കാന പുത്തീ പുൽവായേ ആദരത്തോടാദിക്കാന പുത്തീ പുൽവായേ വെറ്റി വേൽ മുരുക്ക് അരോഹരാ നമ്മ വടി വേൾ മുരുക അരോഹരാ